Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Nilgiri மாவட்டத்தில் கோடை சீசன் தொடங்கி இருப்பதால் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஆண்டுதோறும் கோடை விழா நடப்பது வழக்கம். அந்த வகையில் தற்போது இந்த ஆண்டிற்கான கோடை விழாவின் முதல் நிகழ்வாக பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சி கோத்தகிரி நேரு பூங்காவில் தொடங்கியது. கண்காட்சியில் குழந்தைகள், சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இரண்டரை டன் காய்கறிகளால் ஆன பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு காளை, உருளைக்கிழங்குகளால் சிலம்பாட்டம், பட்டாம்பூச்சி, மரகதப்புறா உள்ளிட்ட உருவங்கள் வடிவமைக்கப்பட்டிருந்ததை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோடு கண்டுகளித்தனர். மேலும் இந்த ஆண்டு முதல் முறையாக வாசனை திரவிய கண்காட்சியும் நடத்தப்படவிருக்கிறது.
இவ்வளோ அழகான சிறப்பான ஒரு காய்கறி ஷோ நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா நாங்கள் யூஸ்வலாக சென்னையில் ஃப்ளவர் ஷோஸ், ஊட்டியில் கூட ஃப்ளவர் ஷோஸ் தான் பார்த்துருக்கோம். எல்லாம் காய்கறி வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இங்கே பீட்ரூட், கேரட், பொட்டேட்டோஸ், அப்புறம் எல்லாமே காய்கறி இருக்குது. ஒரே க்ரீனரி அழகாக இருக்குது. நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks கவர்மெண்ட்டுக்கும் ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஒரு ஏஜென்ட்டுக்கும் thank you so much.
அனிமல்ஸ்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. லயன், மாடு அண்டு நிறையா வெஜிடபிள்ஸ்லாம், என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நிறையா இதெல்லாம் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு.
பார்த்தது பட்டர்ஃப்ளை, அப்புறம் பட்டர்ஃப்ளைல நல்லா இதெல்லாம் பண்ணியிருந்த கேரட்டில் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அப்புறம் கவு எல்லாம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க பார்த்து. ரொம்ப ஒரு ஜல்லிக்கட்டு அதெல்லாம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது சார்.
என்ட்ரன்ஸே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஹோல் ஃபேமிலியோடு வந்திருக்கோங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருக்கிறோங்க.
உதகையில் கோடை விழா தொடங்கியுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வரவு அதிகமாகியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோடை விழா நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டிற்கான கோடை விழா தற்போது தொடங்கியுள்ளது. இந்த மாதம் இறுதி வரை பல்வேறு கண்காட்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இதனால் குன்னூர் மற்றும் கோத்தகிரி சாலைகள் ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளன. அதேபோல மேட்டுப்பாளையம் செல்லும் வாகனங்கள் கோத்தகிரி வழியாக மாற்றிவிடப்பட்டுள்ளன.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.